இது ஒன்றுமே காட்டல. ரம்யா சிஸ்டர் வாங்க. Good night, good night. லைவ்க்கு வந்ததில் மிக்க மகிழ்ச்சி. எப்படி இருக்கீங்க? என்ன இன்னைக்கு என்னமோ பண்ணிட்டேன். நான் தெரியல. நல்லா இருக்கு சிஸ்டர். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். லைக் போட்டுட்டேன் சிஸ்டர். அது அந்த ஃபோனில் பிக்சர் வைக்க முடியல சிஸ்டர். அதனால் இரவு என்ன சாப்பாடு? சாப்பாடா? சாப்பாடு தான். ரசம், தோசை, சட்னி, ஆம்லேட், இதுதான். என்ன பண்ணுறது சொல்லு இப்போ? எங்கள் வீட்டில் தோசை, தக்காளி சட்னி. சூப்பர் அண்ணா, சூப்பர். மகிழ் சிஸ்டர் லைவ் கூட என்னால் வர முடியலை 2 நாளாக, கொஞ்சம் வேலை. நாளைக்கு ஆஃபீஸ் லீவ் சிஸ்டர். ஏன் சிஸ்டர், ஏன் லீவு? நீங்கள் லீவா இல்லை ஆஃபீஸ் லீவா? கோவிலுக்கு போயிட்டு வரேன் சிஸ்டர். போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, நல்லபடியாக போயிட்டு வாங்க. வளர்மதி சிஸ்டர் இரவு வணக்கம் சொல்கிறாங்க. இனி இரவு வணக்கம் பிரதர் சொல்கிறாங்க சுசீலாக்கா. எங்கே போயிட்டார் இந்த தமிழன் அண்ணா? எங்கே போயிட்டீங்க தமிழன் அண்ணா? வாங்க சுசீலா சிஸ்டர், சாப்பிட்டீங்களா கேட்குறாங்க.
ஃபேமிலியோடு போகிறோம் சிஸ்டர். போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, நல்லபடியாக போயிட்டு வாங்க. ரொம்ப நல்லது. சாப்பிட்டீங்களா பிரதர் கேட்குறாங்க சுசீலாக்கா. நான் லைவ் போடுற ஐடியாவே இல்லை, திடீர்னு தான் சரி போடலாமே அப்படின்ட்டு. எங்கள் சிஸ்டர் யாரையும் காணோம். அண்ணா நான் எதர்ச்சியாக லைவ் போட்டேன். அந்த லைவ் யார் யாருக்கு அதெல்லாம் போயிருக்கோ என்னன்னு தெரியல. வணக்கம் ரம்யா சிஸ்டர், சாப்பிட்டீங்களா கேட்குறாங்க. ஆர்எம்ஆர் சாப்பிட்டீங்களா கேட்குறாங்க. நான் சாப்பிட்டேன் வளர்மதி சிஸ்டர், நீங்கள் என்ன அப்படிங்கிறாங்க. சாப்பிட்டேன் சிஸ்டர் சொல்கிறாங்க. நீங்கள் 10 இயர்ஸ் கழித்து ஃபேமிலியோடு போகிறோம் சிஸ்டர். ஓ, 10 இயர்ஸ் கழிச்சு போகிறீங்களா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம். போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. நல்லா ஹாப்பியாக போயிட்டு வாங்க, என்ஜாய் பண்ணுங்க. என்ன எல்லாம் பாவக்காய் பிடிக்காது. உங்களுக்கு பாவக்காய் பிடிக்காதா? சரி சரி, ரொம்ப சந்தோஷம். எங்கடா இன்னும் காணோம் அப்படின்னு நினச்சேன். உங்களை உடனே தானே லைவ் வர சொன்னேன், அப்படியே மாற்றி தரேன்னுட்டு. 8 பேர் இருக்கீங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அக்கா. சரண் தம்பி வாங்க, எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு பேசி. ஒரு நாள் வளர்ந்து வளர்ந்து வரேன் வளர்ந்து வரேன் தமிழன் ப்ரோ. சாப்பிட்டீங்களா சரண் தம்பி? வளர்மதி சிஸ்டர், வளர் சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? நலமா கேட்குறாங்க தமிழன் அண்ணா.
நான் கூட ஊருக்கு போயிருந்தேன் அக்கா. ஆமாம், அதனால தான் நானே கேட்கணும்னு நினச்சேன், ஏன் வீடியோ போடலை, ஷார்ட்ஸ் போடலை அப்படின்ட்டு. ஊருக்கு போயிட்டு இருந்தீங்களா சரண் தம்பி? எனக்கு பிடிக்குமே சிஸ்டர் பாகற்காய். ஆமாம் சிஸ்டர், உங்களுக்கு பிடிக்கும் தெரியும். Good night. Sashti Sudhan வாங்க பிரதர், முத முறையாக லைவ்க்கு வந்திருக்கீங்க, welcome. Good night. உங்களுக்கும் குட் நைட். ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கேன். ஓகே, அப்படியே ஹாப்பியாக இருங்க. நல்லா இருக்குது இந்த பாகற்காய். செடியிலேருந்து பிக்சர் எடுத்தது, நம்ம செடியிலேருந்தே தான். சும்மா சொன்னேன் அக்கா, நான் எங்கே போகிறேன் அக்கா வீட்டை விட்டு அப்படிங்கிறாங்க. நான் வீடியோ போடலை, அதனால் கேட்டேன். நானுமே கேட்கணுன்னு இருந்தேன். என்ன சோறு என்ன குழம்பு அக்கா? சோறு, ரசம், சாதம், தோசை, சட்னி, ஆம்லெட். வளர் சிஸ்டர் பெஸ்ட் ஆல் the பெஸ்ட்டாக மாற்றி போடுறாங்க பாருங்கள். Your place sister? நான் திருப்பத்தூர் மாவட்டம். Thanks bro அப்படிங்கிறாங்க. அவருக்கு ஹாப்பியாக இருக்கேன்னு சொன்னாலே பிடிக்காது, அவருக்கு வயித்தெரிச்சலாக இருக்கும். இதில் வேற நீங்கள் thanks சொல்கிறீங்க, அதை தான் மாற்றி போட்டாரே தெரியலையா? பெஸ்ட் ஆல் the நீட்டு. அக்கா எப்படி இருக்கீங்க? நலமா? வீட்டில் அனைவரும் நலமா? என்ன சோறு என்ன குழம்பு அக்கா? எல்லாரும் நல்லா இருக்காங்க சரண் தம்பி. சோறு தான், சோறு, ரசம், ஆம்லேட், தோசை, சட்னி. சோறு தோசை எல்லாம் உண்டாக்கா? கண்டிப்பாக கண்டிப்பாக உண்டு. ஓகே சிஸ்டர், பாய். மார்னிங் சீக்கிரம் எழுந்துக்கணும். ஓகே ஓகே சிஸ்டர், பாருங்கள். போய் தூங்க, கொஞ்ச நேரம் முடிச்சிருவேன். நீங்கள் சாப்பிட்டீங்க? மீன் குழம்பு என்று உண்டு சொல்லுங்கக்கா. மீன் குழம்பு இன்னைக்கு, நேற்றுக்கு தான் மீன் குழம்பு. பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டவும். உமா சிஸ்டர் லைவ் போடுவதில்லை, அது தெரியுமா உங்களுக்கு? நான் லைவ் போடவே இல்லையே, இன்னைக்கு தான் போட்டேன். நேற்றுக்கு கொஞ்ச நேரம் போட்டேன், அவ்வளோதான். நிஜம்தான், நான் லைவ் போடவே போடலை. எனக்கு தான் வேலை இருக்கே, சீக்கிரமாக எழுந்தணுமா? கோயில் போகிறாங்களாம் அவங்க, பேப்பர் போடணுமா இல்லை கோயில் போகிறாங்களாம். அப்போ தான் நான் உங்கள் வீட்டு பக்கம் வருவேன் அக்கா. அதுவும் கடல் மீன் மட்டும். கடல் மீனே இங்கே கிடைக்காதே சரண் தம்பி. எங்களுக்கு கடல் பணம் எங்கே கொட்டும் கொட்டுன்னு கொட்டும். அப்போ கொஞ்சம் சிரமம் தான் அக்கா. சரி சரி. கடல் மீனெல்லாம் இங்கே கிடைக்காது. நான் கடல் மீன் மட்டும்தான் தின்னுவேன் அக்கா. சரி, வாங்கிக்கலாம் வாங்க. வாங்கிட்டு வந்தால் போகுது. உமா சிஸ்டர், உங்களுக்கு தெரியாது, இந்த கொஞ்ச காலத்திலேயே நான் திருந்தி விட்டேன். எதுக்கு திருந்திட்டீங்க? திருந்திட்டீங்களா? ஏன்? எதுக்கு திருந்துனீங்க? நானுமே இந்த கொஞ்ச நாள் யார் கூடயும் பேசாமல் இருக்கிறதால கொஞ்சம் என்னமோ மாதிரி ஆயிட்டேன். எங்கே டைம் கிடைக்குது? மாஸ்டர், உங்களுக்கு தெரியாது, இந்த கொஞ்ச நாள் காலத்திலேயே யார் வம்பு தும்புக்கும் போகிறதில்லை. சொல்லிக்கிட்டாங்க சொல்லிக்கிட்டாங்க. எங்கே நம்ம ஆளுங்கெல்லாம் யாருமே காணலையே. வருவாங்கன்னு பார்த்தா யாருமே வரலை. என் தங்கத்தை காணோம். லைவ் போடுங்க லைவ் போடுங்கன்னு கேட்குறது. அப்புறம் சிந்துமா இன்னும் ஆளை காணோம். ஒரு கமெண்ட் ஆச்சு போட்டுட்டு வாங்க. என் தங்கத்தை காணோம். ஆமாம், உங்கள் தங்கத்தை காணோம். தமிழன் பிரதர் வீடியோ எல்லாம் சூப்பர் சொல்கிறாங்க சுசீலாக்கா. அவர் வீடியோ என்ன அவராக எடுக்கிறாரு? யாரோ எடுக்கிறாங்க, அதை எடுத்து போடுறாரு. ஆனால் கரெக்டாக செலக்ட் பண்ணுறாரு. உங்கள் இஷ்டத்துக்கு லைவ் போடுவீங்க, வேலையை விட்டுட்டு வருவாங்களா? இல்லை இல்லை, என் இஷ்டத்துக்கெல்லாம் லைவ் போடலை. டைம் கிடைச்சா மட்டும் பார்ப்போம். நேத்திக்கும் போட்டேன்ல, கொஞ்சம் கரெக்ட் பண்ணுறேன், ஒவ்வொன்றா கரெக்ட் பண்ணுறேன், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் எல்லாம் சரி பண்ணிடுறேன். ஜீவானந்தம் ஹாய் பிரதர், வாங்க லைவுக்கு வந்ததில் மிக்க மகிழ்ச்சி. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? Thanks brother like போட்டதுக்கு. சுசீலா சிஸ்டர் கவனிச்சிங்களா எவ்வளவு வயித்தெரிச்சல் பார்த்தீங்களா உமாவுக்கு? எனக்கு என்ன வயித்தெரிச்சல் சொல்லுங்கள்? உங்களுக்கு தான் வயித்தெரிச்சலாக இருக்கும், எனக்கு வயித்தெரிச்சலெல்லாம் கிடையாது. லைக் பண்ணுங்க. லைக் போடாமையே கமெண்ட் பண்ணக்கூடாது. சொந்தமாக வீடியோ எடுக்க நான் எங்கே போவேன்? நீங்கள் இருக்க இடத்துல தான் வீடியோ எடுக்கணும். அங்கே இருக்குல்ல, அங்கேயே எடுங்க. எவ்வளோ பேச்சு பேசுகிறீங்க, நீங்களே பேசி எடுங்க. மானிட்டேஷன் வாங்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், மிக்க மகிழ்ச்சி. நன்றிங்க பிரதர், ஜீவானந்தம் பிரதர், ரொம்ப நன்றி. மானசா சிஸ்டர் வேற 2 நாளாக ஆளை காணும், என்னன்னு தெரியலை. என் கமெண்ட் வேற யாருக்கும் நிற்க மாட்டேங்குது, தெரியல. எப்பயாச்சும் தான் நிற்குது.
11 பேர் இருக்கீங்க. உங்களை மாதிரி யாரும் எனக்கு ஐடியா சொல்லவில்லை இதுவரைக்கும். அப்படியா? கேட்டுக்கங்க. எவ்வளோ பேசுகிறீங்க, நீங்களே அந்த மாதிரி பேசி எடுங்க. 13 பேர் இருக்கீங்க. கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு 1/4 மணி நேரம் போடுறேன், பார்ப்போம். உங்களை சிவி பிரதர் லைவில் உங்களை இன்வைட் பண்ணி. ஆமாம் ஆமாம், நீங்கள் சிவி அண்ணா லைவில் நானும் பார்த்துருக்கேன். அப்புறம் நாகலட்சுமி சிஸ்டர் லைவில் பார்த்துருக்கேன். ஜீவானந்தம் பிரதர், ரொம்ப thanks. யார் யார் இருக்கீங்களோ கமெண்ட் பண்ணுங்கள். நானே என்றைக்கோ ஒரு நாள் லைவ் போட்டிருக்கேன். எனக்கு வேலை வந்துருச்சு. சரிங்கண்ணா சரிங்கண்ணா, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. பாய். என்னோடய லைவ்க்கு வந்ததில் மிக்க மகிழ்ச்சி. உங்கள் கூட பேசினதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இனிமேல் கொஞ்சம் கண்டினியூ பண்ணுறேன். போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. நீங்கள் என்னை இன்வைட் பண்ணீங்களா என்று எனக்கு தெரியவில்லை. பண்ணியிருப்பேன், கண்டிப்பாக பண்ணியிருப்பேன். நீங்கள் என்னோடய சார்ட்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா லைவ் மட்டும் வந்துட்டு போனால் எனக்கு தெரியாது. நீங்கள் சார்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பண்ணாட்டி நான் பண்ணிடுறேன். ஐடியா வேணும்னா கேட்குறேன், கேளுங்க கேளுங்க, கண்டிப்பாக கொடுக்குறேன். என்ன ஐடியா வேணாலும் கேளுங்க, கொடுக்குறேன். ஜீவானந்தம் பிரதர், என்னோடய சார்ட்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நான் சப்போஸ் உங்களை பண்ணாமல் விட்டுருந்தா நான் பண்ணிடுறேன். நீங்கள் லைவ் மட்டும் வந்துட்டு போனீங்கன்னா எனக்கு தெரியாது. வேல்முருகன் அண்ணா வரல. அப்புறம் சிஸ்டர், உங்கள் வீட்டில் குப்பை தொட்டி இருக்கா? எங்கள் வீட்டில் குப்பை தொட்டி இல்லை. ஏன்னா இங்கே நிலத்துல இருக்கிறதுனால குப்பை வரனா அப்படியே எடுத்துகிட்டு போய் கொட்டிடுவோம். அதனால் குப்பை தொட்டி தேவைப்படலை. என்ன சொல்லுங்கள்? அது வீடியோ எடுத்து போடணுமா? முன்னாடியே சொன்னீங்களே. ஒரு நாள் போடுறேன் இருங்க.
கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. 9 பேர் இருக்கீங்க. உங்கள் ஐடியாவை வெளியே போடாதீங்க. சரி சரி, போட மாட்டேன் இனிமே, உள்ளேயே வச்சுக்கிறேன். சரி, ஏன் லைவ் போடுறதில்ல நீங்கள்? அதை சொல்லுங்கள். ஏதோ வந்து அப்படி அட்டன் பண்ணிட்டு இருந்தோம், ஏன் போடாமல் ஆயிட்டீங்க? லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் பாகற்காய் பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்கள், சொல்லுங்கள். லைவ் முடிக்கிறேன், சொல்லுங்கள் யார் யார் இருக்கீங்கன்னுட்டு. 6 பேர் இருக்கீங்க, 4 பேர் இருக்கீங்க.
கமெண்ட் பண்ணுங்க. யார்? ஜெயக்கா வாங்க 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 ஜெயக்கா. ஹாய்மா. ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? அது வேற போட்டிருந்தாங்க்கா, அது செட் ஆகல, பிக்சர் உட்காரல. அதனால் மறுபடியும் என் ஃபோனுக்கே வந்துட்டேன். தினேஷ் பிரதர் வாங்க. பட்டர் கிரவுண்ட் எனக்கு பிடிக்காது. அப்படிங்களாக்கா? நல்லா இருக்கும் சாப்பிட்டா, ஏன் பிடிக்காது? தினேஷ் பிரதர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லைவுக்கு வந்ததில் மிக்க மகிழ்ச்சி. அசுக்கு பிடிக்கும். உங்களுக்கு ஏன் பிடிக்காது? செய்வேன். ஓஹோ, சரி சரிங்க அக்கா. நல்லா இருக்கேன். நான் சாப்பிட்டேன் சிஸ்டர். ஆ, நானும் சாப்பிட்டேன் பிரதர். நானும் நல்லா இருக்கேன். Okay sister. Okay okay brother. சைல்டுஹுட்லேயே எனக்கு பிடிக்காது. ஓ அப்படிங்களா? சரிங்க சரிங்க அக்கா. ஆனால் ரொம்ப நல்லதுக்கா, சாப்பிடணும். அம்மா ப்ரௌன் கூட போட்டு செய்வாங்க. ஓ அப்படிங்களா? சரிங்க சரிங்கக்கா. நான் அது சமைச்சதே இல்லை ப்ரௌனெல்லாம். இங்கே கிடைக்காது. எனக்கு 9, 10 மார்னிங் மட்டும் தான் கமெண்ட் போட முடியுது. அக்கா எனக்கு எப்போ கமெண்ட் போட முடியுதுன்னே தெரியல. உங்களுக்கு நானும் கமெண்ட் பண்ணிட்டு எல்லாருக்கும் நார்மலாக பண்ணிட்டு வரேன். திரும்ப போய் பார்த்தா அந்த கமெண்ட் கிடையவே கிடையாது. அதனாலே சரி, அமைதியாக லைக் மட்டும் போட்டு விட்டுட்ருக்கேன். எப்பயாவது ஒரு கமெண்ட் தான் நிற்குது. 1 ஹவரில் எல்லோருக்கும் போடுறேன். எனக்கு அது கூட இல்லை. இப்போ ஒரு டைம் போட்டேன்னா ஒருத்தங்களுக்கு நிற்குது, ஒருத்தங்களுக்கு நிற்க மாட்டேங்குது. அது டைமிங் இருந்தால் கூட பரவாயில்ல, டைமிங்கும் கிடையாது. அப்படி தான் இருக்குது இப்போ. எல்லாரும் தப்பாக நினச்சிருப்பாங்க கமெண்ட் பண்ணலன்ட்டு. ஆமாம், கொஞ்ச நாளைக்கு இருக்குது, அதுவே சரியாயிடுதுக்கா. முன்னாடி கூட எனக்கு அப்படி தான் இருந்தது, அப்புறம் சரியாயிடுச்சு. இப்போ வந்துருச்சு. அது என்னன்னா, எனக்கு தெரிஞ்சு நிறைய கமெண்ட் டிலீட் பண்ணால் அந்த மாதிரி ப்ராப்ளம் வருதுன்னு நினைக்கிறேன். சரிங்கக்கா, எனக்கும் வேலை இருக்குது, நானும் லைவ் முடிக்கிறேன். 7 பேர் இருக்காங்க, யார் இருக்காங்கன்னு தெரியல. கமெண்ட் பண்ணுங்க. 1 ஹவர் மட்டும் கொடுக்குறாங்க. Good night. Good night அக்கா, குட் நைட். ஓகேக்கா, நானும் அவ்வளோதான் லைவ் முடிக்கிறேன். எனக்கும் டைம் ஆச்சு. 9 பேர் இருக்காங்க, யார் இருக்காங்கன்னு தெரியல. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், யார் இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நான் லைவ் முடிக்க போகிறேன்.
ஓகே பாய். லைவ்ல இருக்க எல்லாருக்கும் பாய்.